கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று உலகம் முழுவதுமே ஒரு பெரிய ஆச்சரியத்தில், மகிழ்ச்சியில், சந்தோஷத்தில் களி கூர்ந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இயேசுவின் பிறப்பு முழு உலகத்திற்கும் ஒரு பெரிய ரட்சிப்பாக, ஒரு பெரிய மகிழ்ச்சியாக, சமாதானமாக இன்று வரைக்கும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆனாலே உலகமே நமக்காக இந்த உலகத்தில் வந்தவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பாடுகளை, நம்முடைய பாவங்களை, நம்முடைய சாபங்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டார், அவையிலிருந்து நம்மை மீட்டெடுத்தார், அவையிலிருந்து நம்மை ரட்சித்தார் என்று சொல்லி உலகமே ஆராய்த்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மையான ஒரு காரியம். அதனால வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. மீகா சுவிசேஷ தீர்க்கதரிசன புத்தகத்துல 5ஆம் அதிகாரத்துல 2, 4, 5 வாசிக்கும் பொழுது, எப்ரத்தா எண்ணப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாய் இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், புறப்பட்டார், நம்மை ஆளுகிறவர் புறப்பட்டார். எங்கிருந்து? பரலோகத்திலிருந்து, உன்னதத்திலிருந்து, சிங்காசனத்தை விட்டு படைக்கப்பட்ட மனிதனுக்காக ஆவியாயிருக்கிற தேவன் மாம்சமாக மாறும்படிக்கு, மனித உருவம் எடுக்கும்படிக்கு, மனித சாயலை தரித்துக் கொள்ளும்படிக்கு, ஜனங்களுக்கு விடுதலை மீட்பை கொடுக்கும்படிக்கு அவர் புறப்பட்டார். அங்கிருந்து புறப்பட்டு மனித சரீரத்திலே, கன்னியின் வயிற்றிலே மனிதனாகவே மனுக்குலத்தை மீட்க அவர் புறப்பட்டார். அது மாத்திரமல்ல, ஆளுகிறவர் புறப்பட்டார். ஏனென்றால் நாம் தேவனுடைய ஆளுகைக்குள் இல்லை, பிசாசின் ஆளுகைக்குள்ளே, பாவத்தின் ஆளுகைக்குள்ளே, மனிதனுடைய ஆளுகைக்குள்ளே இருந்தோம். இப்பொழுது நம்மை ஆண்டு கொண்டிருந்தவர் உடைய கரத்தை நாம் விட்டுவிட்டு, ஆண்டு கொண்டிருந்தவருடைய அந்த ஆளுகையிலிருந்து நாம் விடுபட்டு பிசாசுக்கும் பாவத்திற்கும் சாபத்திற்கும் உலக காரியங்களுக்கும் மாம்சத்திற்கு அடிமைப்பட்டதினாலே அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி நம்மை பிசாசின் ஆளுகையிலிருந்து மீட்டெடுத்து, அதான் முன்னே நீங்கள் அந்தகாரமா இருந்தீர்கள், பிசாசின் பிள்ளைகளா இருந்தீர்கள், இப்பொழுதோ இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாய், கிறிஸ்துக்குரியவர்களாய், சுதந்திரவாளிகளாய் மாறிவிட்டோம் நாம். ஆகினாலே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் முன்னே நம்முடைய ஆளுகை, நம்முடைய முழு ஆளுகையும் நாம் தேவனிடத்தில் இல்லை, இயேசு கிறிஸ்துவிடத்தில் இல்லை. இப்பொழுது நம்மை ஆளுகிறவர் புறப்பட்டார். ஹல்லேலூயா. புறப்பட்டு வந்தார்.
தேவன் ஆவியா இருக்கிறார். ஆவியா இருக்கிற தேவன் மனித சாயலாக நம்மை ஆளுகிறவராக, நம்மை மீட்கிறவராக புறப்பட்டு வந்தார். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, தேவன் மனிதனை படைத்தார், தேவ சாயலாக படைத்தார். ஆதாமை முதலாவது படைத்தார். இரண்டாவது ஆதாமுடைய விலா எலும்பு மூலமாய் மனுஷி உருவாக்கப்பட்டார், படைக்கப்பட்டார். ஆனால் இயேசு கிறிஸ்து புறப்பட்டு வந்தவர் பரிசுத்த ஆவியினாலே பிறக்கப்பட்டார். ஆமென். எந்த ஒரு மனிதனாலும் பிறக்கப்படவில்லை, தாய் தகப்பனால உருவாக்கப்படவில்லை. அவரே தன்னை மாம்சமாக, இரத்தமாக, சரீரமாக, எலும்பாக அவரே தன்னை உருவாக்கி கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டினவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்மை ஆளுகிறவர் புறப்பட்டு வந்தார், புறப்பட்டு வந்தார். என்னத்தை? உயர்வை, மேன்மையை, கனத்தை, மகிமையை, சிங்காசனத்தை, பரலோகத்தை, உன்னதத்தை, பரிசுத்த பீடத்தை, பரிசுத்த கிரீடத்தை எல்லாவற்றையும் இறக்கி வைத்து இந்த மனுகுலத்தை மீட்கும்படிக்கு புறப்பட்டு வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 2ஆம் அதிகாரத்துல, அதற்கு அவர்கள் யூதாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார். என்ன என்றால், யூதேயா தேசத்துள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசினால் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே தேவன் நமக்காக புறப்பட்டு வந்தார், பிறந்தார். இரண்டாவது வேதம் சொல்லப்படுகிறது, யோவான் 1 யோவான் 4ஆம் அதிகாரத்துல, தன்னை நம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கும்படிக்கு தேவன் அவரை உலகத்தில் அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினால் அன்பு உண்டாயிருக்கிறது. இரண்டாவது, முதலாவது புறப்பட்டார், இரண்டாவது வெளிப்பட்டார். வெளிப்பட்டார், தேவனுடைய குமாரனாக வெளிப்பட்டார், மனுஷ குமாரனாக வெளிப்பட்டார், மனித குமாரனாக வெளிப்பட்டார், தாவீதின் குமாரனாக வெளிப்பட்டார். ஏன்னா என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதின் குமாரன் என்றால் அவர் வரப்போகிறவர், வெளிப்படுத்த போகிறவர், தன்னை எல்லாருக்கும் வெளிப்படுத்த போகிறார். மேசியாவாக, கிறிஸ்துவாக, இம்மானுவேலராக தன்னை வெளிப்படுத்த போகிறார். அது மாத்திரமல்ல, இவர்தான் பாவங்களை சாபங்களை சுமந்து தீர்க்கிறவர் என்பதை அவர் வெளிப்படுத்த போகிறார்.
இப்ப அவர் வெளிப்படுகிறார். எப்படி? அடையாளங்கள் மூலமாய் தன்னை வெளிப்படுத்துகிறார். அவர் பிறப்பு ஒரு அடையாளமா இருந்தது, அது வெளிப்பட்டது. சாஸ்திரிகளுக்கு வெளிப்பட்டது, மேய்ப்பர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது, முதலாவது மரியாளுக்கு வெளிப்படுத்தப்பட்டது, யோசேப்புக்கு வெளிப்படுத்தப்பட்டது, எப்படி பிறப்பார் என்பது வெளிப்படுத்தப்பட்டது. பிறகு அவருடைய பிறந்த பிறகு அவர் எங்கே பிறந்தார் என்பது வெளிப்படுத்தப்பட்டது. இவையெல்லாம் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய், சகரியா தீர்க்கதரிசி மூலமாய், இப்படி பல தீர்க்கதரிசி மூலமாய் முதலே வெளிப்படுத்தப்பட்டு எழுதப்பட்டது. இயேசு கிறிஸ்து வெளிப்படுவார். அப்ப நம்முடைய தேவன் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். எதற்காக? தம்மை விசுவாசிக்கிறவன் எவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. ஒருவனும் கெட்டு போக கூடாது, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லாரும் இயேசுவின் அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் தம்முடைய பாவ சரீரத்திலே வெளிப்பட்டிருக்கிறார். நம்மை போலவே மனித சரீரத்திலே அவர் வெளிப்பட்டு தம்முடைய அன்பை அவர் என்ன செய்கிறார்? வெளிப்படுத்தி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக, பாவம் இல்லாதவராக, குற்றம் இல்லாதவராக, நீதிபரராக தன்னை வெளிப்படுத்துகிறார். அவருடைய வாழ்நாட்கள் பாருங்க, அவரிடத்துல ஒரு குற்றத்தையும் காண முடியல. எவ்வளவு சோதிக்கிறாங்க, பிசாசு சோதிக்கிறாங்க, மனுஷன் சோதிக்கிறாங்க, ஒன்றும் அவரை பண்ண முடியல. ஏன்னா அவர் சகலத்தை நன்றாய் செய்து தன்னை வெளிப்படுத்தினார். தேவனுடைய குமாரன் என்பதற்காக அற்புத அடையாளங்களை செய்து அவர் வெளிப்படுத்தினார். கல்வாரி சிலுவையில அடிக்கிறதுக்கு முன்பாக பிலாத்து சொல்லுகிறார், அவருடைய மனைவி சொல்லுகிறார், அவர் நீதிபரர், அவர் இவரிடத்துல ஒரு குற்றமும் காணவில்லை. நூற்றுக்கு அதிபதி சொல்ற மெய்யாகவே இவர் நீதிபரர். அப்ப பாருங்க, மரித்தது மாத்திரம், பிறக்கும் பொழுது பிறந்து வெளிப்படுத்தினது மாத்திரமல்ல, வாழ்நாட்களில் தன்னை யார் என்பதை வெளிப்படுத்தினார். பரிசுத்தம் உள்ளவர், நீதி உள்ளவர், பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டவர், பரலோகத்தில் உங்களை இரட்சகராக மீட்பராக உங்களுக்காகவே நான் வந்திருக்கிறேன், அனுப்பப்பட்டு வந்திருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தினார். பிறகு உயிர்த்தெழுந்து அவர் வெளிப்பட்டார். அப்போஸ்தலர்களுக்கு அவர் என்ன செய்தார்? மரித்து தன்னை உயிரோடு இருக்கிறவரை காண்பித்தார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், அவர் தரிசனமானார், உயிரோடு இருக்கிறவராக அவர்களுக்கு காண்பித்தார். சுமார் 40 நாள் அவர்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறார். பாருங்க, அப்படி அவருடைய வெளிப்பாடுகள் இருந்திருக்கிறது. நமக்காகவே வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கும்படிக்கு, நம்மை மீட்கும்படிக்கு, அவருடைய அன்பை ருசி பார்க்கும்படிக்கு அவர் வெளிப்படுத்தினார். மூன்றாவது, ஏசாயா 9ஆம் அதிகாரத்தில் 6ல இருந்து 7 வசனம் வாசிக்கும் போது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். தாவீதின் சிங்காசனத்தில் அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய திடப்படுத்தி அதை இதுமுதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்தின் அதன் சமாதானத்துக்கு முடிவில்லை. சேனையின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். இங்கே வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து என்ன, பரலோகத்திலிருந்து பூமிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார், மனிதனுக்காக கொடுக்கப்பட்டார். அந்த குழந்தை எதற்காக பிறந்தது? இயேசு எதற்காக பிறந்தார் என்றால், எல்லாருடைய பாவங்களையும் சாபங்களையும் மரணங்களையும் எல்லாருடைய அநியாய அக்கிரமங்கள், மனிதனுக்குள்ள இருக்கிற சுபாவங்கள் எல்லாவற்றையும் தானே ஜீவ பலியாக அவைகளை ஏற்றுக்கொண்டு, சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு அவர் கல்வாரி சிலுவையில ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் நமக்காக கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து, ஒப்பு கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து. என் அன்புக்குரியவர்களே, ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். இந்த உலகத்துல ஒரு தேவனே மனிதனாக அவதரித்தார் என்றால் எத்தனை ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். தன்னை மரிக்கிறதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். பாவிகளோடு அவர் மரிக்கிறதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். பாவி என்று சொல்லப்பட, அநியாயக்காரன் என்று சொல்ல, காரி துப்பப்பட அவர் ஒப்பு கொடுத்தார், ஒப்பு கொடுக்கப்பட்டார். முள்முடி தலையிலே சுமக்க அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். சரீரெல்லாம் பிச்சை எடுக்க அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். அல்லேலூயா. தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு. என் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க இந்த உலகத்திலே மனிதனாய் அவதரித்த என் தேவகுமாரன், மனித குமாரன், தாவீதின் குமாரன் இன்றைக்கு நமக்காக அவரையே ஒப்பு கொடுத்திருக்கிறாரே. மற்ற எல்லாவற்றையும் மறுதலிப்பது எப்படி என்று சொல்லப்படுகிற வசனம். ஆனால் இன்றைக்கு நாம் ஒப்பு கொடுக்கிறோமா? வருஷத்துக்கு ஒரு முறை கிறிஸ்தவனா இருக்கிறோமா? பண்டிகைக்காக கிறிஸ்தவனா இருக்கிறோமா? ட்ரெஸ்ஸுக்காக கிறிஸ்தவனா இருக்கிறோமா? தேவைக்காக கிறிஸ்தவனா இருக்கிறோமா? ஆடம்பரத்துக்காக கிறிஸ்தவனா இருக்கிறோமா? எதற்கு நாம் கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம்? எதற்கு இயேசு ஒப்பு கொடுக்கட்டார்? தியானிங்கள், ஒப்பு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுங்கள். பிளீஸ். இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்திருக்கிறாரே, உங்களை ஒப்பு கொடுங்கள். இயேசு ஜீவபலியாய் கல்வாரி சிலுவையில அந்த கேடு அடைந்ததை நீங்கள் நினைத்து நமக்காக ஒப்பு கொடுத்தவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். இயேசு ஒப்பு கொடுத்திருக்கிறார், நீங்களும் ஒப்பு கொடுங்க. பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, நீர் எங்களுக்காய் புறப்பட்டு வந்தீர். உம்மை நீர் மேசியாவாக, இயேசு கிறிஸ்துவாக, தேவகுமாரனாக, மனுஷகுமாரனாக, இம்மானுவேலராக, மன்னிக்கிறவராக, அன்புள்ளவராக, தயவுள்ளவராக, கிருபை உள்ளவராக நீர் வெளிப்படுத்தினீர் அப்பா. அடுத்து ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. உம்மையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க நீர் வந்தீர் ஆண்டவரே. இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கட்டும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை, ரட்சிப்பை பாதுகாத்துக் கொள்ளட்டும். உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கட்டும். பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யும், நாமத்தை மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, நமக்காக புறப்பட்டார், வெளிப்பட்டார், ஒப்பு கொடுக்கப்பட்டார். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாம் உண்மையாய் தேடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.